இருக்கும்போது இறைவார்த்தை சார்ந்த விளக்கம் சொல்லும்போது ஆத்மா ஆவின்னு சொல்லிங்க. ஆத்மா வேற ஆவி வேற. எனக்கு அது கிளாரிபிகேஷன் சொல்லுங்க. ஆத்மாவும் ஆவியும் ஒண்ணு தானே? அது தனித்தனியா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆத்மாவும் ஆவியும் என்ன பிரதர் வேற வேறயா?
இல்ல, ஆமா, வேற வேறன்னு சொன்னீங்க.
என்ன சொல்றீங்க?
அது எப்படி இது வேற வேறன்னு? ஆத்மாவுக்கும் ஆவிக்கும் உள்ள என்ன டிஃப்ரெண்ட்?
ஆன்மாவை தானே ஆத்மான்னு சொல்றோம் பிரதர். நான் சொல்றது கரெக்ட் தான் இல்லையா? உடல், ஆத்மா, ஆவி தான் இல்லையா?
ஓகே okay.
உடல், ஆன்மா, ஆவி, ஆத்மான்னு சொல்றோம்.
கொஸ்டின் என்ன brother?
Body, soul, spirit. Okay
Body, soul and spirit.
okay
தமிழ்ல சோலை வந்து நம்ம
ஆத்மா.
ஆத்மா தானே, கரெக்ட் தானே பிரதர்?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்
okay.
ஆன்மா ஆத்மா ரெண்டும் ஒண்ணு பிரதர், ஆவி வேற.
அது எப்படி? அதான் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க. அது எப்படி ஆவி வேறன்றீங்க?
பிரதர். ஆவி, ஆத்மா, சரீரம்னு ஒரு நம்ம இதில் 2-3 முறை மெசேஜ் எடுத்திருக்கோம் பிரதர். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இல்ல, ஆவி ஆத்மா சரின்னு பிரதர் நீங்க சொல்றீங்க. ஆனா சிஸ்டர் தனித்தனியான்னு சொல்றாங்க. அதுதான் கேட்கறது.
புரியல, உங்க கொஸ்டின் என்ன கரெக்டாக கேளுங்க பிரதர்.
இல்ல இல்ல, ஆவி வேற ஆத்மா வேறன்னு சொன்னாங்க. அது எப்படின்னு எனக்கு கொஞ்சம்
வேறதான் பிரதர். மூணு பார்ட்டா நம்ம வந்து பாடி, சோல் அண்ட் ஸ்பிரிட் இல்லையா? அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்ல பிரதர்?
பிரதர் 1 தெசலோனிக்கர் 5:23 எடுத்துக்கோங்க பிரதர்.
என்னங்க பிரதர் இது?
1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 23வது இறைவார்த்தை.
பிரதர், உங்க சவுண்டு கொஞ்சம் லோவா இருக்கு பிரதர் ரொம்ப.
அப்படியா?
ஆமா.
இப்போ ஓகேயா?
இல்ல பிரதர்,
இன்னும் சரியா இல்லையா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல். அது வந்து ஆவி, ஆன்மா, உடல் மூன்று செப்பரேட் தான் பிரதர்.
ம்.
William brother.
உள்ளம் உள்ளம், எஸ் பிரதர்.
யா, ஆன்மா, உடல்.
உள்ளம், ஆன்மா, உடல் சொல்லியிருக்கு.
ஆமா. இதுல உங்களுக்கு என்ன டவுட்?
இல்ல, அது பிரதர், இது இப்போ ஆவியும் ஆத்மாவும் ஒன்னா தானே பிரதர் இருக்கும். அது நம்ம இறந்த பிறகு ஆத்மா தானே.
ஆமா ஆமா, ஓகே ஓகே, உங்க டவுட் அதுதான் சொல்றீங்க. ஓகே, சரி, ஆவி ஆத்மா ஒன்னா தான் இருக்கும். ஆனா அதனுடைய ஃபங்க்ஷன் வேற. புரியுதுங்களா?
அதான் பிரதர், சொல்லுங்க.
ஆத்மா உள்ள ஆவி இருக்குது, ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது. ஓகேயா?
கரெக்ட். ம்.
தனித்தனியா பிரிக்க முடியாது. கடவுள் மாத்திரம்தான் அதை பிரிக்க முடியும். இறந்து போகும்போது ஆவி ஆத்மா சேர்ந்து தான் மேல போகுது. ஓகே.
ஓகே.
ஆனா ஆவியுடைய தன்மை வேற, ஆத்மாவுடைய தன்மை வேற, ஃபங்க்ஷன் வேற.
ம். ஓகே.
நம்ம ஞானஸ்தானம் வாங்கும்போது நம்முடைய ஆவி முற்றிலுமாக புதுப்பிக்கப்படுது. ஆத்மா புதுப்பிக்கிறது நம்முடைய வேலை.
ஓகே.
இப்ப நம்ம பிரெயின் சொல்றோம் இல்லையா? Sorry, not a brain, mind. Mind வந்து ஆத்மால இருக்குது.
ஓகே. ம்.
உங்களுடைய டவுட்?
மைண்ட் ஆத்மால இருக்கு.
எஸ், ஆத்மா.
அதோட செயல்பாடுகள் மட்டும்தான் வேறன்றீங்களா பிரதர்? இறந்த பிறகு ரெண்டும் ஒன்னா தான் போகும்னு சொல்றீங்க.
எஸ், ஒன்றா தான் போகும். இப்போ ஒருத்தர் உயிர் போயிடுச்சு, ஆத்மா எங்க இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? ரெண்டு சேர்ந்து தான் போகுது. ஓகே. அதே மாதிரி
அப்ப கடவுள் முன்னாடி தீர்ப்பு சொல்லும் போது வந்து ஆத்மாவுக்கு தான் தீர்ப்பு சொல்லுவார் இறந்த பிறகு, மரித்த பிறகு.
ஆத்மான்னு சொல்லும் போதே உள்ள ஆவி இருக்குது பிரதர், புரியுதுங்களா? இப்போ ஒரு முட்டை இருக்குது, முட்டையில ஓடு இருக்குது இல்லையா? வெள்ளைக்கரு இருக்குது, மஞ்சக்கரு இருக்குது.
ஓகே.
நீங்க எப்படி கூப்பிடுவீங்க அதை?
அது முட்டைன்னு தான் சொல்லுவோம் நாங்க, தனித்தனியா சொல்லுவோம்.
அதே மாதிரிதான் நம்ம மனுஷன் சொல்லும் போது நம்மளுக்கு உடல் இருக்குது, ஆவி இருக்குது, ஆத்மா இருக்குது. நம்ம எல்லாம் மூணு சேர்த்து தான் மனிதன். ஓகேயா? அதே போல எப்போ ஆத்மான்னு வெளியில நம்ம சொல்றோமோ, நார்மலா ஆத்மான்னு சொல்லும்போது ஆத்மா இருக்குது, அதுக்குள்ள உயிரை சேர்ந்து தான் இருக்குது. ஆத்மா கடவுள்கிட்ட போயிடுச்சு, இல்லை உயிர் கடவுள்கிட்ட போயிடுச்சுன்னு சொல்லும்போது ரெண்டும் சேர்ந்து தான் போகுது. கரெக்டுங்களா?
Correct. Thank you brother. புரியுது, இப்போ புரியுது.
Okay okay brother, thank you, thank you, God bless you.
Thank you, thank you sister, thank.